Welcome to the biotech path. வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக், புற்றுநோய் மரபு வழியானதா, எல்லா புற்றுநோய்களும் வந்து குடும்பத்துல தொடருமா அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். நமக்கு சாதாரணமா வர்ற சந்தேகம் வந்து, அப்பாவுக்கு புற்றுநோய் வந்தா எனக்கும் வருமா, அம்மாவுக்கு புற்றுநோய் வந்தா எனக்கும் வருமா, இந்த மாதிரி ஒரு பயம் இருக்கிறது வந்து ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனா இதுக்கான புரிதல் இருந்தா ரொம்ப நல்லது, தேவையானதும் கூட. டிஎன்ஏன்றது ஒரு தகவல் நூல் மாதிரி, புத்தகம் மாதிரி வச்சுக்கலாம். அது வந்து நம்மளுடைய ஹியூமன் ஜீனோம் இருக்கு, அதுதான் மொத்த தொகுப்பு. அதுல இருக்கிறது தான் டிஎன்ஏ. அந்த டிஎன்ஏன்ற புத்தகத்துல ஒரு அத்தியாயம் தான் வந்து ஜீன், ஒரு சாப்டர்னு வச்சுக்கலாமே. அது அந்த புரிதல் நமக்கு ஃபர்ஸ்ட் இருக்கணும். இப்போ ஹெரிடிட்டரின்னு சொல்றோம், மரபுன்னு சொல்றோம். அப்படின்னா என்ன? இந்த வார்த்தையை சொல்லும் போது பெற்றோரிடமிருந்து பிறக்கும் போதே வர்ற ஜீனை நம்ம குறிப்பிடுறோம். நம்ம எப்படி இன்ஹெரிட் பண்றோம் அல்லது நம்ம எப்படி மரபு வழியா அந்த ஜீனை வாங்கிக்கிறோம் நம்ம பேரண்ட்ஸ் கையில இருந்து, நம்ம பெற்றோர் இடத்துல இருந்து அப்படிங்கிறது தான் வந்து ஹெரிடிட்டரின்னு சொல்றோம். இதையே சில பேர் ஆங்கிலத்துல கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஜெனட்டிக்னு அந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க, நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஆனா அது வந்து சரியான டேர்ம் கிடையாது. ஹெரிடிட்டரின்றது தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா ஜெனட்டிக்குங்கிறது சிம்பிளி ஜீனை பத்தி சொல்லுது, அவ்வளவுதான். ஆனா மரபுன்னு சொல்லும்போது, ஹெரிடிட்டரின்னு சொல்லும்போது தான் உங்களுக்கு அது மரபு வழியா வந்த ஜீனை குறிக்குது. ஜெனட்டிக்னு சொன்னா ஜஸ்ட் ஜீனை குறிக்குது. ஹெரிடிட்டரின்னு சொன்னா மரபு வழியா வர்ற ஜீனை குறிக்குது. இது ஒரு நல்ல விஷயம்தான். எல்லா புற்றுநோய்களும் மரபு வழி வருவதில்லை. எவ்வளவு சதவிகிதம் நமக்கு மரபு வழி வருது? உண்மையில அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் தான். அஞ்சு விழுக்காடுல இருந்து பத்து விழுக்காடு வரை தான் மரபு வழியான புற்றுநோய்கள் வரும். மீதம் இருக்கிற தொண்ணூறு முதல் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் வாழ்க்கை முறையெல்லாம் முன்னவே சொல்லியிருக்கேன், கூட கொஞ்சம் விரிவா சொல்றேன் இந்த தடவை கூட. ஆக நம்ம வெறுமனே நம்ம கிட்ட ஒரு ஜீன் மரபு வழி வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு நமக்கு புற்றுநோய் வர்றதுக்கான காரணம் இல்லை. அது வந்துட்டா பிறக்கும் போதே அந்த ஜீன் வந்துருச்சுன்னா உடனே இமீடியட்டா நமக்கு புற்றுநோய் வந்துருமானா அப்படி இல்லை. ஒரு சேதப்பட்ட ஜீன் நம்ம வந்து பெற்றோர் இடத்துல இருந்து வந்திருந்தாலும் கூட உடனே நமக்கு புற்றுநோய் வந்துடாது. ஆனா அதுக்கு வந்து பலவிதமான காரணங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதை பத்தி இன்னும் கூட இன்னொரு தடவை கூட விரிவா சொல்றேன். பல காரணங்களால இந்த மாதிரி சேதங்கள் வரும். புகைப்பிடித்தல், இந்த யூவி கதிர்கள், யூவி ரேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதனோட ரேடியேஷன் வந்தால் ஸ்கின் கேன்சர் வரும்னு சொல்லியிருக்கேன். ரசாயனங்கள், வைரஸ்கள், நம்ம வயதாகிறதே கூட ஒரு காரணம் தான். நமக்கு இயற்கையாகவே செல் பிரிதல் நடக்கும்போது ஏற்படுகின்ற பிழைகள், இப்படி இந்த இந்த டிஎன்ஏ சேதங்கள்லாம் சரி செய்யலைன்னா புற்றுநோய் வரும், செல் கட்டுப்பாடுன்றி. இதையும் தவிர இப்ப புதுசா சிலதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, இந்த டிஎன்ஏ சேதங்கள் மியூட்டேஷன் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி சேதங்கள் ஏற்பட்டாதான் புற்றுநோய் வரும்ன்றது இல்லை. ஆனா இந்த சேதங்களை ஏற்படுத்தாமையே டிஎன்ஏவோட எக்ஸ்பிரஷன், டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ வரும், அதுல இருந்து புரதம் புரோட்டீன் வரும். இந்த இந்த வழிமுறையை மாற்றக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜீன் எக்ஸ்பிரஷன். அந்த ஜீன் எக்ஸ்பிரஷனை மாற்றக்கூடியது, அதாவது டிஎன்ஏவுடைய ஸ்ட்ரக்சரை மாற்றாது, அதனோட டிஎன்ஏயோட வடிவம் மாறாது. ஆனா டிஎன்ஏவுடைய இந்த வெளிப்பாடு, அதாவது டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ வந்து அப்புறம் புரதம் வருகின்ற இந்த வெளிப்பாடு, அது ஒரு முக்கியமான விஷயம். அதை மட்டும் மாற்றக்கூடிய சில மாறுதல்களும் நமக்கு ஏற்படும். அதுக்கு பேர் இப்போ எபிஜெனட்டிக்ஸ்னு அது புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் நம்முடைய உடம்புடைய எதிர்ப்பு சக்தி, ஸ்டெம் செல்னு சொல்லக்கூடிய குருத்தணுக்கள், இதுல உள்ள சில பிரச்சனைகள், இதனாலேயும் கூட நமக்கு புற்றுநோய் வரலாம். சரி, இப்போ மரபு வழி வரக்கூடிய சில புற்றுநோய்கள் எது எது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மார்பக புற்றுநோய்கள், கருப்பை புற்றுநோய்கள், சில வகை பெருங்குடல் புற்றுநோய்கள், இந்த மாதிரி புற்றுநோய்கள் வந்து மரபு வழி வரக்கூடியவை. ஜீனுங்கிறது வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். இந்த மாதிரி மியூட்டேட் ஆன ஜீனுங்கிறது வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லலாம், ஒரு அபாய அறிகுறின்னு சொல்லலாம். ஆனா அதுவே நமக்கு விதி இல்லை. அந்த ஜீன் நமக்கு வந்துட்டதுனால, மியூட்டேட்டட் ஜீன் நம்ம உடம்புல வந்துட்டதுனால உடனே நமக்கு புற்றுநோய் வந்துடும் அப்படின்றது இல்லை. ஏன்னா புற்றுநோய் வர்றதுக்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படுது, பல விதமான மாறுதல்கள் தேவைப்படுது. நான் இப்பதான் ஒரு லிஸ்ட் பண்ணேன் எத்தனை மாறுதல்கள் தேவைப்படுதுன்ட்டு. ஸோ இது இது நமக்கு வந்து ஒரு சேஃப் கார்டு தான். இத்தனை மாறுதல் நடந்த பிற்பாடு தான் புற்றுநோய் வரும், இல்லைன்னா வராது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அதை நம்ம எப்படி அப்ப கட்டுப்படுத்துறது அப்படின்னா ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தான். இதை நம்ம ஒர்சன் பண்ணணும், இதை கெடுக்கணும்னு நினைச்சா கட்டுப்பாடற்ற வாழ்க்கை முறை தான். குடும்பத்துல புற்றுநோய் வந்தா என்ன செய்யறது? ஃபர்ஸ்ட் நமக்கு பயம் இருக்கக்கூடாது, இதுக்கான விழிப்புணர்வு இருக்கணும். ரெண்டாவது, சீரான இடைவெளியில ஸ்கிரீனிங் பண்ணணும், பரிசோதனை பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அமெரிக்காலாம் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு காலத்துல ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்ன பாத்தீங்கன்னா அவங்க இந்த சர்வைக்கல் கேன்சர்னு சொல்ற கருப்பையனுடைய வாய்ப்பகுதியில வரக்கூடிய புற்றுநோய் அங்க அதிகமா இருந்தது. ஆனா இப்போ வந்து அதை ஆல்மோஸ்ட் தடுத்துட்டாங்க. எப்படி தடுத்தாங்க அப்படின்னா இந்த ஸ்கிரீனிங்னால தான். அதனாலதான் சீரான இடைவெளியில பரிசோதனை பண்ணணும். இப்போ பிரஸ்ட் கேன்சருக்கு சில ஸ்கிரீனிங் மெத்தட்ஸ் இருக்கு, ஒவ்வொரு கேன்சருக்கும் சில ஸ்கிரீனிங் மெத்தட்ஸ் இருக்கு. அதெல்லாம் கரெக்டா கண் கடைபிடிச்சோம்னா, சீரான இடைவெளியில போய் பரிசோதனை பண்ணிக்கிட்டோம்னா நம்ம இதை வராம தடுக்கலாம். குறிப்பா ஆரோக்கியமான வாழ்க்கை முறை வந்து ஒரு முக்கியமான விஷயம். நம்ம இதை ஸோ இன்னைக்கு நம்ம பேசுனதுல வந்து நினைவு வச்சுக்க வேண்டியது, எல்லா புற்றுநோய்களும் மரபு வழி வருவதில்லை. குடும்பத்தில் புற்றுநோய் இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் வரும்னு எந்த ரூலும் இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி விழிப்புணர்வு தான் நமக்கு பாதுகாப்பான ஒரு விஷயம். அதை மனசுல வச்சுக்கணும். அடுத்த காணொலியில நமது உடல் புற்றுநோயை எப்படி எதிர்த்து போராடுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நன்றி.